கரூர் கூட்ட நெரிசல், உயிரிழப்பு முப்பத்தாறு. கரூரில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற தேர்தல் பிரசாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் முப்பத்தாறு பேர் உயிரிழந்திருந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அறுபத்திரண்டு பேர் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தீவிர மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. நடிகர் கமல்ஹாசன் இரங்கல். நெஞ்சு பதைக்கிறது. கரூரிலிருந்து வரும் செய்திகள் பேரதிர்ச்சியையும் வேதனையையும் அளிக்கின்றன. கூ கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த அப்பாவி மக்களுக்கு என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கவும் வார்த்தைகளின்றி திகைக்கிறேன். நடிகர் ரஜினி இரங்கல். கரூரில் நிகழ்ந்திருக்கும் அப்பாவி மக்களின் உயிரிழப்புச் செய்தி நெஞ்சை உலுக்கி மிகவும் வேதனையளிக்கிறது. உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்கள். முதல்வர் ஸ்டாலின் நாளை செப் இருபத்தெட்டு கரூர் செல்ல நிலையில் தலைமை செயலகத்தில் அவசர ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். எடப்பாடி பழனிசாமி இரங்கல். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்துக்கு எடப்பாடி பழனிசாமி இரங்கல் தெரிவித்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் அதிர்ச்சியையும் வேதனையையும் ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
குடியரசுத் தலைவர் இரங்கல். கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்துக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரங்கல் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி இரங்கல். அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள இரங்கல் பதிவில், தமிழ்நாட்டின் கரூரில் ஒரு அரசியல் கட்சியின் கூட்டத்தின் போது நடந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் மிகவும் வருத்தமளிக்கிறது. தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு எனது இரங்கல். காயமடைந்த அனைவரும் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என தெரிவித்துள்ளார்.
கனிமொழி எம்பி இரங்கல். கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பலர் மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் பலர் உயிரிழந்துள்ளதாக வரும் செய்தி மிகுந்த அதிர்ச்சியும் வருத்தமும் அளிக்கிறது. எம்பியூர் கனிமொழி இரங்கல் தெரிவித்துள்ளார். அண்ணாமலை இரங்கல். கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்துக்கு பாஜகவின் அண்ணாமலை இரிமலை இரங்கல் தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் இரங்கல். கரூரில் நடந்த அரசியல் பேரணியின் போது குழந்தைகள் உட்பட அப்பாவி உயிர்கள் உயிரிழந்தது மிகுந்த வேதனையையும் வேதனையையும் அளிக்கிறது. இந்த துயரமான நேரத்தில் அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு எனது மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்கிறேன்.
விஜய் வீட்டில் போலீஸ் குவிப்பு. கரூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்ட நெரிசலில் முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் விஜயின் நீலாங்கரை வீட்டில் காவல்துறையினர் குவிந்துள்ளனர். விஜய் வீட்டில் போலீஸ் குவிப்பு. கரூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்ட நெரிசலில் முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் விஜயின் நீலாங்கரை வீட்டில் காவல்துறையினர் குவிந்துள்ளனர். விஜய் வீட்டில் போலீஸ் குவிப்பு. கரூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்ட நெரிசலில் முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் விஜயின் நீலாங்கரை வீட்டில் காவல்துறையினர் குவிந்துள்ளனர்.